Hi hello guys, welcome back to my channel. Last வீடியோவில் சென்னையிலேருந்து ஏற்காடு வரப்போ ஹெவி ரெயினில் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்காடு ரீச் பண்ணேன். இங்கே ஏற்காடில் லோக்கல் சைட் சீங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Servarayan temple view point, Karadiyur view point, rose கார்டன்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் ladies seat, gents seat view point, boat house, Kiliyur water ஃபால்ஸ்லாம் பார்க்கலாம். First ladies seat view point வாங்க போய் பார்க்கலாம். டுடே மார்னிங்கு கிளைமேட் கொஞ்சம் வெயிலாக தாங்க இருந்துச்சு. பட் இப்போ ladies seat வியூ பாயிண்ட் கிட்ட வந்தப்போ எந்த அளவுக்கு மிஸ்ட் இருக்குன்னு பாருங்களேன். வா, வேற லெவல் கிளைமேட்டுங்க. வாங்க உள்ளார போயிட்டு பார்க்கலாம். பா, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி 2 டைம்ஸ் ஏற்காடு வந்திருக்கேன். 2 தடவையுமே வெயில் வச்சு செஞ்சு தான் அனுப்பிச்சு. பட் இன்னைக்கு மிஸ்டுனால கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏற்காடு இப்படிலாம் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. பட் ஒரே ஒரு சஜஷன் தான், வெயில் காலத்தில் மட்டும் வந்துடாதீங்க. ஒரு கொஞ்சம் நல்லா மழை காலத்தில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ்டோட சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. லேடி சீட்ஸ் வியூ பாயிண்ட்டுக்குள்ளேயே டெலஸ்கோப்லாம் வச்சிருக்காங்க. டெலஸ்கோப்ல இருந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்க 10 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க கைஸ். டுடே மிஸ்ட் இருக்கிறதுனால வியூ பாயிண்ட் ஒழுங்காக பார்க்க முடியல. நெக்ஸ்ட் ஜென்ஸ் சீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறப்ப கார்டன்ஸ் அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க Gents Seat view point. ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. மிஸ்ட் இருக்கிறனால வியூ எதுவுமே அவ்வளோவா தெரிலங்க. ஜென்ஸ் சீட்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கிராஸ் பண்ணிட்டு போனாக்கா இந்த வியூ பாயிண்ட் இருக்கு. பார்க்கவே இந்த வியூ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலான்னு பார்க்குறேன். போகிற வழியில தான் போட்டிங் ஹவுஸ் இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு போகலான்னு நினைக்கிறேன். இங்கே ஆப்போசிட்ல குப்பையை கொளுத்தி விட்டு புகையா வருது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஃபுல்லாக மிஸ்ட்டு தாங்க. இன்னைக்கு ஏற்காடு கிளைமேட்டு செம்ம என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. டுடே சண்டேனால கொஞ்சம் ரஷ் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
இதுதாங்க ஏற்காடு லேக்கு. இந்த லேக்கில் தான் போட்டிங்லாம் இருக்குது. நான் நிற்கிற பிளேஸ்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க போட்டிங்கோட என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த லேக்கில் கார்டன் நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த லேக்கில் போட்டிங் போயிட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு இந்த லேக் ஜங்ஷன்ல இருந்து சேலம் போகிற ரோடில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போனதுமே ரைட் சைடில் காஃபி ஸ்டாப் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குங்க. அங்கே ரைட் எடுக்கணும். இந்த லேக்லேருந்து நியர்பை ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும். நியர்லி ஒரு 15 மினிட் போல் ஆகும்னு நினைக்கிறேங்க. பாப்பி ஹில் அட்வென்ச்சர் பார்க்னு இருக்கு பாருங்களேன். அட்வென்ச்சர் கேமில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு காரில் வந்துட்டு போகிற அளவுக்கு தாங்க ரோடு இருக்குது. ஸோ அதனால் காரு பைக்கில் மட்டும் வந்துட்டு போங்க. இங்கே ஆப்போசிட்டில் பாருங்கள், மிஸ்ட் என்னை எப்படி கிராஸ் பண்ணிட்டு போகுதுன்ட்டு. டடடடா டிரைவ் பண்ணிட்டு போகிறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிளைமேட்டு கொல்லி ஹில்ஸில் நான் ரைட் போனப்போ இருந்துச்சுங்க. சப்போஸ் கொல்லி ஹில்ஸ் வீடியோ யாராச்சும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க கைஸ். இங்கே ஃபால்ஸ் கிட்ட பார்க்கிங்லாம் இருக்குங்க. ஸோ கார் ஆர் வேனில் வரவங்களாம் நீங்கள் இங்கே பார்க் பண்ணிக்கலாம், எல்லாமே சேஃபாக தான் இருக்கும். ரைட் சைடில் இருக்கிறது ஒரு பார்க்கிங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போனாக்கா உள்ளக்கியுமே இன்னொரு பார்க்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பார்க்கிங் வந்து நமக்கு வாட்டர் ஃபால்ஸு கிட்டக்கே வந்துருங்க. நான் என்ன பண்ணேன்னா ஃப்ரண்ட்லேயே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு வாக் பண்ணிட்டு தாங்க போனேன். இங்கே பாருங்கள், இந்த கார் வந்து பார்க்கிங்கில் விட தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ரைட் சைடில் இருக்கிறதாங்க இன்னொரு பார்க்கிங். ஸோ காரில் வரவங்க இந்த பார்க்கிங் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Kiliyur Waterfalls வருது. இதுதாங்க எனக்கு ஃபஸ்ட் டைமு. ஃபால்ஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு டயர்டாக வராங்க பாருங்கள். நார்மல் ரோடில் வாக் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸுக்கு ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தாங்க. கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போக டோட்டலாக 300 ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. இறங்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்போ ரிட்டன் மேலே ஏறி வரப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஸோ பேபிஸ் கூட வச்சுட்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஏஜ் ஆனவங்க இந்த ஃபால்ஸுக்கு வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேங்க. வாட்டர் பாட்டில் கன்ஃபார்மாக வாங்கிக்கோங்க. ஸ்டெப்ஸில் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃபால்ஸ் கிட்ட வரப்போ அங்கங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குங்க. அங்கே வாட்டர் பாட்டில், பிரெட் ஆம்லெட்லாம் இருக்குது. ஃபைனலாக வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. இதுதாங்க Kiliyur Waterfalls. ஃபால்ஸில் வாட்டர் ரொம்ப ஹைட்லேருந்து விழுது, பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. பட் இங்கே குளிக்க முடியுமான்னு தெரியலை. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நின்று குளிக்கிற மாதிரியாச்சும் செய்யலாம்னு நினைக்கிறேன். ஏன் இந்த ஃபெசிலிட்டி கூட செய்யாமல் இருக்காங்கன்னே தெரியல கைஸ் ஒரு டூரிஸ்ட் பிளேஸில்.
Kiliyur water ஃபால்ஸ்லேருந்து ரிட்டன் கிளம்பியாச்சுங்க. ஃபால்ஸ்லேருந்து ரிட்டன் ஸ்டெப்ஸில் வரப்பே ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. வந்தால் ஒன்று வெயில் அடித்து கொளுத்துது, எப்படி இல்லைன்னா இப்படி மழையில் மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக ஃபால்ஸ்லேருந்து வர மாதிரி ஆயிடுச்சு. 1 hour மேலே ரெயின் ஸ்டாப் ஆகவே இல்லைங்க. சரி இதுக்கு மேலே நின்னோம்னா கதை ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெயின் கோட்டை போட்டு கிளம்பிட்டேன். இங்கே வாருங்க எந்த அளவுக்கு ரெயின் வாட்டர் இருக்குன்ட்டு. இப்போயும் ரெயின் கண்டினியூவாக வந்துட்டு தான் இருக்குது. பட் ஆனால் லேட் ஆச்சுல, நம்ம ரிட்டன் போகணுமே அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேங்க. கொக்கா மக்கா என்னங்க கடல் மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே மழை தண்ணி தாங்க. கைஸ், கிளைமேட் நல்லா இருக்கிறப்ப ஏற்காடு வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். பட் ஏற்காடில் நிறையா ஸ்பாட்ஸு, வியூ பாயிண்ட் தான் இருக்கும். ஏற்காடு சுற்றி பார்க்க 2 days இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். வின்டர் ஆர் மான்சூன் சீசனில் வந்தீங்கன்னா கிளைமேட் நல்லா இருக்குங்க. மற்ற மந்த்ஸில் மட்டும் வந்துடாதீங்க, எதுக்குடா ஏற்காடு வந்தோன்னு ஃபீல் பண்ண வச்சிரும். அந்த அளவுக்கு வெயில் இருக்குங்க. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you so much guys. இதே மாதிரி மேலும் பல வீடியோஸ் கண்டென்ட் பார்க்குறதுக்கு please stay tuned with Riders Troop. Tata, take care, bye bye. Thank you so much.